Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் பிவிஆர் ரியல் எஸ்டேட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே மெசேஜாக வந்து சேரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை என்ற பகுதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் டு கரூர் நான்கு வழிச்சாலையிலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்துடும். கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸு ஒரு நானூறு டு ஐநூறு அடி வரும். இடம் பார்த்தீங்கன்னா கிளம்பில் நீலியாக ஒரு அழகாக அமைப்பாக ஒரு சதுரமாக இருக்கும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு அழகான செம்மண் நிலம். இந்த இடத்துல போரு, கிணறு, சர்வீஸு எதுவுமே இல்லை. வானம் பார்த்த பூமியாக தான் இருக்குது. ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணாமல் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இருக்குது. ஒரு அழகான இடம், கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. கிழமையில் நீலியாக இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு கறிக்கோழி, முட்டைக்கோழி, கோழி பண்ணை அமைக்க ஒரு நல்ல இடம். இந்த இடம் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பக்கத்து நிலத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக உழுது விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். மண் பாருங்கள் எவ்வளோ செக்கச்செவேர்னு இருக்குன்னு வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கிட்டோமா போதும், நமக்கு பிடிச்ச மாதிரி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி விவசாயம் பண்ணிக்கலாம் மற்றும் தோப்புகளும் உருவாக்கிக்கலாம். ஒரு அழகான செம்மண் நிலம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ஓனர் இருக்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சுன்னா டேரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரியும்னா டிஸ்பிளே ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.